करने के बाद ट्रांसफर हुई अहमदाबाद।
1.5 வருடம் பெட்லாக் நகரத்தில் ட்ரைனிங் எடுத்த பிறகு, சேவா செய்த பிறகு எனக்கு இடமாற்றம் ஏற்பட்டது.
तो अहमदाबाद में पप्पा जी बिल्कुल मना करते थे कि आप सेंटर पर नहीं रहना, घर में रहो।
அகமதாபாத்துக்கு வந்தேன். அகமதாபாத்தில் அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க, நீங்கள் சென்டரில் இருக்கக்கூடாது, வீட்டில் தான் இருக்கணும்.
कुछ दिन घर में रही, लेकिन मैं बेचैन हो गई थी।
கொஞ்ச நாள் நான் வீட்டில் இருந்தேன்.
घर में अच्छा ही नहीं लगता था, मैं रोज रोती थी
ஆனால் நான் ரொம்ப குழம்பி போயிட்டேன், நிம்மதியற்றவராக ஆயிட்டேன்.
और पप्पा को कहती थी कि मैं मर जाऊंगी, मुझे अच्छा ही नहीं लगता है।
வீட்டில் எனக்கு பிடிக்கவே இல்லை, டெய்லி அழுதுகிட்டே இருப்பேன். அப்பாட்ட சொல்லுவேன், அப்பா நான் செத்துடுவேன், எனக்கு வீடு பிடிக்கலை.
सेवा और साधना के बिना मेरे को चैन नहीं आता है। कुछ भी हो जाए मुझे सेंटर पर जाने की परमिशन दे।
சேவா இருக்கணும், சாதனா இருக்கணும், இது தவிர எனக்கு நிம்மதி கிடையாது, அமைதி கிடையாது.
तो चंद्रिका दीदी ने बोला कि चलो कोई बात नहीं, अब रखो इसको जॉब के साथ सेंटर पर रहने के लिए।
என்ன ஆனாலும் சரி எனக்கு சென்டரில் இருக்க அனுமதி கொடுங்க. சந்திரிகா தீதிட்ட சொன்னேன். அப்போ இருந்துக்கட்டும், வேலை பார்த்துக்கிட்டே சென்டரில் இருக்கட்டும்.
तो सबसे पहले दरियापुर हमारी आदरणीय विजया बहन के साथ 77 जुलाई से विजया बहन के साथ रही।
சந்திரிகா தீதி அனுமதி கொடுத்தாங்க எனக்கு. அப்போ முத ஆளாக தரியாபூரில் நம்முடைய மதிப்புக்குரிய விஜயா சகோதரியோடு கூடவே 1977 ஜூலையில் இருந்து விஜயா பகனோடு கூட இருந்தேன்.
दरियापुर, गिरधरनगर, शाहीबाग 21 साल विजया दीदी के साथ रही
தரியாபூர், கிர்தா நகர், சைபாக் 21 வருடங்கள் விஜயா தீதியோடு சேர்ந்திருந்தேன்.
और विजया बहन से बहुत कुछ सीखा।
விஜயா சகோதரியோடு.
छोटी छोटी प्रैक्टिकल बातें उन्होंने सिखाई, व्यवहार की बातें, पालना की बातें, हर बात उन्होंने सिखाई।
விஜயா பகன்ட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன். சின்ன சின்ன ப்ராக்டிக்கலான விஷயங்களை நான் கற்றுக்கொண்டேன். எப்படி நடந்து கொள்ளணும், எப்படி பாலனை செய்யணும், ஒரு ஒரு விஷயத்தையும் அவங்க கற்றுக் கொடுத்தாங்க.
तो विजया बहन की भी मैं आभारी हूँ। और 98 में
விஜயா சகோதரிக்கும் நான் நன்றியுடையவராக இருப்பேன்.
दिसंबर 97 मतलब 98 की शुरुआत में महादेव नगर सेंटर पर आना हुआ
1998 டிசம்பர் 97 அல்லது 98 ஆரம்பத்தில் மகாதேவ் சென்டருக்கு வந்தேன்.
और 98 से लेकर आज तक चंद्रिका दीदी की छत्र छाया में अच्छी तरह से स्पिरिचुअल पालना में पल रही हूँ।
98 இருந்து இன்றைக்கு வரைக்கும் சந்திரிகா தீதியினுடைய குடைநிழல் பாதுகாப்பில் மிக நல்ல விதத்தில் ஆன்மீக பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன்.
और चंद्रिका बहन माना नवीनता का अवतार, उनको रोज कुछ नवीन करना होता है।
சந்திரிகா தீதி அப்படின்னாலே புதுமையின் அவதாரம்.
तो नवीनता में वो मेरे को भी साथ साथ ले जाती है और उनसे सीखते सीखते अभी आज तक बहुत कुछ सीखा है चंद्रिका दीदी।
தினசரி அவங்களுக்கு ஏதாவது புதுசு செய்யணும். அப்போ புதுமையில் அவங்க என்னையும் கூடவே அழைச்சிட்டு போனாங்க. அவர்கள்ட்ட கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டு இன்றைக்கு இப்பம் வரைக்கும் நிறைய கற்றுக்கிட்டேன் சந்திரிகா தீதிச்சிட்ட இருந்து.
तो इस प्रकार अहमदाबाद के अंदर अलग अलग एरिया में 10 जगह पर 10 डिस्पेंसरी में लौकिक जॉब की 30 साल तक लौकिक जॉब।
இந்த விதத்தில் அகமதாபாத்துக்குள்ளே தனித்தனி ஏரியாவில் 10 இடங்களில் 10 ஹாஸ்பிட்டலில் லௌகிக்க வேலை பார்த்தேன்.
पर वंडरफुल बात जो ये रही
30 வருஷம் வரைக்கும் லௌகிக்க ஜாப்.
कि जिस जिस एरिया में मेरी ट्रांसफर होती वहां या तो सेंटर बन जाता, या तो फिर जहां सेंटर होता वहां मेरी ट्रांसफर होती।
இதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, எந்தெந்த ஏரியாவுக்கு எனக்கு இடமாற்றம் ஏற்படுதோ ஒன்று அங்கே சென்டர் இருக்கும் அல்லது சென்டர் உருவாகிடும்.
बाबा मेरे पीछे पड़ गया है और मैं भी बाबा के पीछे पड़ गई।
சென்டர் இருக்கிற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆவேன், இல்லைன்னா நான் போனதும் சென்டரை உருவாயிடும்.
वो मेरे को नहीं छोड़ता, मैं उसको नहीं छोड़ता।
பாபா என்னை பின்தொடர்ந்தார், நான் பாபாவை பின்தொடர்ந்தேன்.
ये वंडरफुल अनुभव कि जिस जिस एरिया में मैंने नौकरी की वहां बाबा का केंद्र होता ही है।
அவரும் என்னை விடலை, நானும் அவரை விடலை. இது ஒண்டர்ஃபுல்லான அனுபவம்.